Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் குறையுமா அல்லது வரும் வாரங்களில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பற்றி தான் இப்போ வந்து Kuttyma Tamil TV சேனலில் கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காமல் பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் Kuttyma Tamil TV சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்போ நேரடியாக விஷயத்துக்கு போகலாம். இன்னைக்கு வந்து 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 5840 ரூபா. வெள்ளி ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா 77 ரூபாய். இந்த 5840 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் விலை அதிகரிக்குமான்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு 5900 ரூபா வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, விலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் சொல்லப்படுகிறது. சர்வதேச முதலீட்டாளர்களின் நிரந்தரமான ஒரே முதலீடு தங்கத்தின் மீதான முதலீடு என்று நம்பப்படுகிறது. அதே மாதிரி பொதுமக்களும் தங்கத்தின் மீதான முதலீடத்தான் அதிகரிச்சுக்கிட்டே வராங்க. இறக்குமதி வரி, தங்கத்தின் மீதான இறக்குமதி வரி 11% 15% இந்திய அரசாங்கம் உயர்த்தி விட்டதால அந்த இறக்குமதி வரியையும் சேர்க்கும்போது தங்கத்தின் மீதான விலை அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து வந்துகிட்டு இருக்கு. இந்த மாசம் முடியும் போது, பிப்ரவரி 2024 முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6000 ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. நீங்க தங்கம் வாங்கும்போது அது 916ஆ, ஹால்மார்க்கா, சிம்பிள் இருக்கா, அதுல இருக்க நம்பர் டிஜிட்டை பார்த்து BIS care அப்படின்னு பிளே ஸ்டோர்ல டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய நம்பரை போட்டீங்கன்னா அது என்ன மாதிரியான தங்கம், எவ்வளவு கிராமு, எந்த கடையில வாங்க போறீங்கிற ஃபுல் டீட்டெயில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மொபைல் ஃபோன்லேயே வந்துடும். வந்ததுக்கப்புறம் அது தங்கத்தை பார்த்து வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? நீங்க வாங்கும்போது தங்கத்தை வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. அதுதான் பொதுமக்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே அறிவுரை. நான் சொன்ன செய்தி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணிடுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது திரை விமர்சனம் அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.